அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன யாஸ்மினே இந்த பக்கம்? வாலைக்கும் ஸ்லாம். ஒன்றும் இல்லைக்கா, இந்த ஏரியாவில் வீடு பார்க்கலான்ட்டு வந்தேன். ஓ அப்படியா? யாருக்கு வீடு பார்க்குற? எனக்கு தான்க்கா. உனக்கா? ஏமா போன மாதம் தானே புது வீட்டுக்கு குடி போனேன். ஆமாக்கா, அந்த வீடு ஒன்றும் சரியில்லை. ஏமா என்ன பிரச்சனை? அதை ஏன்க்கா கேட்குறீங்க, அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து ஒன்றும் சரியில்லை. வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணியே ஒரு வழியாயிருவேன் போல. இதெல்லாம் பரவாயில்லக்கா, நைட்டு படுத்தா நிம்மதியாக தூக்கமே இல்லை. ஒரே கெட்ட கெட்ட கனவாக வருது. நைட்டு ஏதோ கிச்சனில் உருட்டுற மாதிரி இருக்குது, எதோ நடக்குதுக்கா. அதான் வீட்டை மாற்றிடலாமேன்ட்டு வேற வீடு பார்த்துட்ருக்கேன். ஏமா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வருஷத்துல 3 வீடு கிட்ட மாத்திட்ட போல இருக்கு. ஆமாக்கா, நீங்க சொல்ற மாதிரி 3 வீடு இல்லை 4 வீடு மாத்திட்டேன். இப்போ போனா 5வது வீடு. எங்க போனாலும் அப்படிதான்க்கா இருக்கு. சரி இப்போ இருக்கிற வீடு தான் சரியில்லை, சரி வேற வீட்டுக்கு போனாலாவது நல்லா இருக்கும்னு பார்த்தா அங்கே போனால் அதை விட மோசமாக இருக்கு. இப்படி நானும் ஒவ்வொரு வீடாக மாற்றிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலக்கா. வீடு கட்டின அமைப்பே ஒன்றும் சரியில்லைன்னு நினைக்கிறேன்க்கா. சரியா வாஸ்து பார்க்காம கட்டிட்டாங்க போல இருக்கு. யாஸ்மினு, நீ ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காத. கெட்ட கனவுகள் அப்புறம் இந்த மாதிரி கெட்ட கெட்ட சிந்தனைகள்லாம் ஷைத்தான்புரத்துலேருந்து வர்றது. இதற்கான தீர்வை அல்லாவும் ரசூலும் அழகா வழிகாட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த வீடு கட்டின அமைப்பு சரியில்லை, வாஸ்து சாஸ்திரம் பார்க்கல அப்படின்ட்டுலாம் சொல்லாத. இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த மாதிரிலாம் கிடையாது. நம்பிக்கை அல்லாஹ் மீது மட்டும்தான் இருக்கணும். அல்லாவை மீறி நலவோ கெடுதலோ நமக்கு எதுவும் நடக்காது. உன்னோட நம்பிக்கை அல்லாஹ் மீது இல்லாமல் மற்ற விஷயங்கள் மீது போச்சுன்னா அது உன்னை கொண்டு போய் ஷிர்கில் விட்டுரும். சரி, நீ உன் வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதுவியா? சூரத்துல் பக்ராவா? இல்லையேக்கா. முதல்ல அதை ஓதுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்கள் வீடுகளை மயானமாக ஆக்கி விடாதீர்கள்ன்ட்டு. எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுதோ அந்த வீட்டில் ஷைத்தானுடைய தீண்டுதல் இருக்காதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு தூங்க போகும்போது பிஸ்மில்லா சொல்லி கதவை சாத்துங்க. வீட்டுக்குள்ளே நுழையும் போது பிஸ்மில்லா சொல்லி கதவை திறங்க. அப்புறம் சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லுங்க. இந்த மாதிரி வழிமுறைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம வீட்டில் ஒவ்வொரு விஷயம் செய்யும் போதும் பிஸ்மில்லா சொல்லி செய்யறப்ப அந்த வீட்டில் ஷைத்தானுக்கு இடமே இருக்காது. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேற எந்த சடங்குகளை பார்த்து பார்த்து செஞ்சாலும் 5 வீடு இல்லைம்மா 5000 வீடு மாற்றினாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால நீ மனசை போட்டு குழப்பிக்காம அல்லாவும் ரசூலும் காமிச்ச வழிமுறையை ஃபாலோ பண்ணு. இன்ஷா அல்லா அதில் உனக்கு நிம்மதியும் இருக்கும், பரக்கத்தும் இருக்கும். சரிக்கா, இன்ஷா அல்லா நான் இன்னையிலேருந்து என் வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓத ஆரம்பிக்கிறேன்.